நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, அவனருளாலே அவன்தாள் வணங்கிடுவோம். bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தொழில் ரீதியாகவும் அடுத்து உத்தியோகம் ரீதியாகவும் வேலைக்கு போறவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி எல்லாருக்குமே எல்லாருமே நிறைய பேர்கள் ஒரே ராசி அன்பர்களா இருப்பாங்க. அந்த ராசி அன்பர்கள்ல நிறைய பேர் நல்லா இருப்பாங்க, நிறைய பேர் ஒரு அஹ் தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருப்பாங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய தருணத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பொதுவாக ஒவ்வொரு ராசி அன்பர்களும் வணங்க வேண்டிய தெய்வங்கள், செல்ல வேண்டிய கோயில்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல எவ்வளவு எளிதா நம்ம தெய்வ வழிபாடு பண்ணுனா நமக்கு தேவையான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா நமக்கு அப்பப்போ சில பிரச்சனைகள் புதிதாக புதிதாக தோன்றும். அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கு நம்மளுக்கு இம்மிடியட் ரிலீஃப்ன்றது நமக்கு எந்த தெய்வம் கொடுக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசி அன்பர்கள், ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன் பகவான். நீங்க ரிஷப ராசி அன்பர்கள் நில ராசியை சேர்ந்தவர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த ரிஷப ராசி அன்பர்கள் அதிகப்படியானோர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும், ஆஹ் சில பேருக்கு வேலையில ஒரு முன்னேற்றம் காரணமாக, ஒரு வளர்ச்சி காரணமாக ஒரு கட்டாய சூழ்நிலை ஏதாவது ஒண்ணு ஏற்படலாம், மாறணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரலாம். இல்ல இருக்கிற பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையிலேயே அதிகமான ஒரு வளர்ச்சி, வருமானம் எல்லாருமே எதிர்பார்க்கறது தான். இது வந்து ஒரு பொதுவான ஒரு வேண்டுகோள் தான் எல்லாருக்குமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கும். அதே சமயத்துல தொழில் ரீதியாக கடந்த காலத்துல எல்லாம் நிறைய கடன் வாங்கி அவமானப்பட்ட இந்த ரிஷபராசி என்பர்கள் உள்ள இருக்கக்கூடிய விஷயத்தை, மனதில் இருக்கக்கூடிய விஷயத்தை வெளியில எந்த விதமான ஒரு பிரபகண்டாவும் படுத்தாம ரொம்ப அமைதியான ஒரு எளிமையான வா- வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் நீங்க ரிஷபராசி என்பர்கள். இந்த இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி அறு இருபத்தி ஐந்துல மேலும் மேலும் தொழில்ல அதிகப்படியான ஒரு முன்னேற்றங்கள், மேலும் மேலும் வளர்ச்சியை விட இருக்கக்கூடிய தொழில அப்படியே தக்க வைத்துக் கொள்வதற்கு அதுல எந்த விதமான ஒரு ஆஹ் நஷ்டங்களும் இல்லாமல் ஒரு லாபத்தை நோக்கி பயணிக்கிறதுக்கு நம்ம சில தெய்வ வழிபாடுகளை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பண்ணணும். அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நம்ம செய்யக்கூடிய அந்த தெய்வ வழிபாடு பாத்தீங்கன்னா, ஒரு கோயில் சொல்றேன்னா அதுல கரெக்டா நீங்க இந்த ஒரு வருடத்துல இரண்டு முறையாவது அந்த கோயிலுக்கு தரிசனம் பண்ணிட்டு வரணும். அதுல முக்கியமாக இருக்கக்கூடிய கோயில் பாத்தீங்கன்னா அண்ணாமலையார், திருவண்ணாமலை கோயிலுக்கு நீங்க இரண்டு வாட்டியாவது மெயினா போயிட்டு வாங்க.
சில பேர் பாத்தீங்கன்னா, மேடம் எங்களால நாங்க பௌர்ணமி பௌர்ணமிக்கு போயிட்டு இருக்கிறோம் அப்படின்றவங்க, நீங்க பௌர்ணமிக்கு போறதை விட வியாழக்கிழமை அன்னைக்கு போங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த அண்ணாமலையார்கிட்ட ஒரு பிரார்த்தனை வைத்து நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு தொழில் ரீதியான கடன்கள் முழுவதுமாக குறைய போகுது. அடுத்து வேலை சம்பந்தமான சிறிய வளர்ச்சிகள், யார் யாருக்கெல்லாம் வருமானம் பத்தல, அடுத்து பாத்தீங்கன்னா புதிய ஒரு வேலை தேடல்கள் இருக்கு அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரார்த்தனை உங்களுக்கு முழுவதுமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த திருவண்ணாமலை கோயில்ல போயிட்டு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு பிரார்த்தனை, அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க. அந்த அடிப்பிரதட்சணம்ன்றது பாத்தீங்கன்னா அந்த கருவறையை சுற்றி நம்ம பண்ணுனாலே போறோம். மலையை சுற்றி பண்ணணும்னு அவசியம் இல்லை. கிரிவல பாதையில நீங்க பண்ணணும்னு அவசியம் இல்லை. கருவறையை சுற்றி அந்த அடி பிரதட்சணம், அடி பிரதட்சணம்ன்றது பாதத்தின் மூலமாக ஒவ்வொரு அடியாக வைக்கிறது. அந்த ஒரே ஒரு அடி பிரதட்சணம் பண்ணிக்கிட்டீங்கன்னாலே போதும். இந்த வருடம் முழுவதுமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுவதுமாக தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எப்போ அந்த திருவண்ணாமலை கோயிலுக்கு போறீங்களோ விநாயகர் கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு வாங்க. ஏன்னா அந்த விநாயகர் தான் உங்களுக்கு சிவபெருமான் மூலமாக அதிகப்படியான ஒரு நன்மலை நன்மைகளை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அளிக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திருச்சியில இருக்கக்கூடிய அந்த திருவானைக்காவில் ஜம்புகேஸ்வரர் கோயிலுக்கு நீங்க தாராளமாக போயிட்டு வரலாம். அந்த ஜம்புகேஸ்வரர் கோயிலுக்கு நீங்க உங்களால முடிஞ்ச சில அபிஷேகங்களை பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு வளர்ச்சின்றது இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு முழுவதுமாக இருக்க போகுது. இந்த ரிஷப ராசி அன்பர்கள் நாங்க வீட்டுல யாரை வச்சு வழிபாடு பண்ணலாம், இந்த காலகட்டத்துல நாங்க எந்த தெய்வத்தை வச்சு வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வீட்டுல குருமார்களை வைத்து நீங்க வழிபாடு பண்ணணும். ஏன்னா உங்களுடைய ராசியிலிருந்து குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு சஞ்சரிக்கிறார். உங்களுடைய லாபஸ்தானாதிபதியும் அந்த குரு பகவான்றதுனால உங்களுக்கு நீங்க வீட்டுல வழிபட வேண்டிய தெய்வம் பாத்தீங்கன்னா குருமார்களை, காஞ்சி பெரியவர், கணக்கன்பட்டி சுவாமிகள், அகத்தியர், அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த மாதிரியான ஒரு குருமார்கள், அதாவது பதஞ்சலி முனிவர்கள், இந்த மாதிரியான ஒரு குருமார்களை, ராகவேந்திரா சுவாமி, இந்த மாதிரியான ஒரு குருமார்களை வழிபாடு பண்ணும் போது அவர்களை பாதம் பார்த்து வ- வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னா face to face eye eye contacts மூலமாக உங்களுடைய கண்ணும் அந்த குருமார்களின் கண்ணும் ஒன்றுக்கொன்று சேர்ந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை ஆத்மார்த்தமாக வைக்கும் போது இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன கடந்த ஐந்து வருடங்களாக இருக்கக்கூடிய எல்லா தொந்தரவுகளுமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல முழுவதுமாக தீர்ப்பதற்குண்டான ஒரு சிறந்த வருடமாக தான் இருக்க போது. இந்த பிரார்த்தனைகளெல்லாம் நீங்க கண்டிப்பா செய்து இந்த புத்தாண்டுல மேலும் மேலும் வளர்ச்சி பெறுவதற்கு நாம் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.